Taste Daily. Taste the Daily.
அவருக்கே அவரோட கட்சியில இருக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் தெரியுமான்னு தெரில. ஃபார் எக்ஸாம்பிள் பிரியங்கா சதுர்வேதி காங்கிரஸ் மகாராஷ்டிராலேருந்து குவிட் பண்ணி she has join Shiv Sena. ஏன் இதே மாதிரி ஒரு நாள் பேசின உமன்ஸ் ரைட்ஸ் இங்கே இல்லை சரியில்லை, அடுத்த நாள் பார்ட்டி விட்டு தூக்கிட்டாங்க. She has join Shiv Sena. Number two Sini Rose கேரளாவில் அவங்களும் இதே என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் வந்து இந்த ஆஃப்டர் அந்த ஹேமா கமிட்டிக்கு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி இது வந்து பொலிட்டிக்கல் இதுலேயும் இருக்கு, not just cinema industry or not just this particular இண்டஸ்ட்ரின்னு. அடுத்த நாள் அவங்க வந்து இன்னைக்கு பாலிட்டிக் காங்கிரஸ்ல இல்லை, she has been remove out. So women rights and women reservation or உமனோட வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதை பத்தி ராகுல் காந்தி அவர்கள் பேசுறதுக்கு தகுதி இல்லை. நம்பர் ஒன், நான் அதை கிளியரா சொல்லிடுறேன். நம்பர் டூ, நீங்க பாஸ்ட் ஹிஸ்டரி எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் கொடுக்குற ஒரே சேலஞ்ச் இந்த மீடியால, திருப்பி திருப்பி நான் சொல்றேன், லைவ் டிபேட் இந்தியால வந்து பேச சொல்லுங்க. ஏன் அமெரிக்கால போய் பேசுறாரு, ஏன் லண்டன்ல போய் பேசுறாரு? இதே அவர் இங்க தானே லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்காரு, தைரியமா இந்த மக்கள்கிட்ட வந்து பேச சொல்லுங்க. எவ்வளவு பேர் அவர் அப்போஸ் பண்ணுவாங்கன்னு பாருங்க, எவ்வளவு பேர் அவரை சப்போர்ட் பண்றாங்க, எவ்வளவு பேர் அப்போஸ் பண்றாங்க. லைவ் டிபேட் கொடுக்கலாம். Donald Trump and Kamala Harris கொடுத்தா மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடி இதே டிபேட் ராகுல் காந்தி அண்ட் மோடி அவர்களை வர சொல்லுவோம். ராகுல் காந்தி வர சொல்லுங்க, மோடி அவர்கள் will be ready. அவரோட பத்து கால ஆட்சியில மோடி அவர்கள் என்ன பண்ணிருக்காரோ அவர் சொல்லுவாரு. இவங்க சிக்ஸ்டி இயர்ஸ் காங்கிரஸ் பீரியட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. ராகுல் காந்தி டிபேட்ல வர சொல்லுங்க, வருவாங்களான்னு பார்ப்போம். சேலஞ்ச் பண்றேன். அங்க போய் பேசுறாரு, India is democracy is in danger, women's rights பத்தி பேசுறாரு. சொந்த அவங்களோட காங்கிரஸ் சிக்ஸ்டி இயர்ஸா அவங்க அப்போஸ் பண்ணதை இவரு, அவங்க ஒரு ஐடியாலஜி இவங்க ஒரு ஐடியாலஜி, ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் அப்போஸ் பண்றாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ராஜீவ் காந்தி அவர்கள் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ஆன்டி சிக் ரயாட்ஸ் நடந்தது. அந்த ஆன்டி சிக் ரயாட்ஸ் டைம்ல அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், அதை இடியம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்தாரு? When a big tree falls the earth shakes-ன்னாரு. எவ்வளவு பேர் செத்தாங்க? அது கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டா? அதே ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு ஏன் இவரு வேற மாதிரி பேசியிருக்காரு ராகுல் காந்தி? அப்போ ராஜீவ் காந்தி அவர்கள் சொல்ல வேண்டிய ஸ்டேட்மெண்ட் இவரு சொல்றாருன்னா அவங்களால பேராஃப்ரேஸ் பண்ண தெரியலன்னா அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் சொல்ல வரேன்னு கேளுங்க. அதே சிக்ஸ் இன்னைக்கு இவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க இந்தியால, இங்க வந்து பேச சொல்லுங்க. அவரை ராகுல் காந்தி அவர்களை இங்க வந்து பேச சொல்லுங்க. அவர் வந்து அங்க போய் பேசுறாரு, what is the safety for a Sikh to wear a turban or not, or a right of a Sikh to wear a turban or not, அங்க பேசுறாரு. அது ஏன் இங்க வந்து பேச மாட்டேங்கிறாரு? நான் என்ன ஒரே ஒரு கேட்கிறேன், திருப்பி திருப்பி அதே தான் கேட்கிறேன். இவர் அங்க பேசுறது அவருக்கு இந்தியாவை பத்தி பிடிக்கலையா? பார்லிமெண்ட்ல வந்து பேசுங்க. உங்ககிட்ட இருக்கிற கோரிக்கை எல்லாம் பார்லிமெண்ட்ல பேசுங்க. ஏன் பயப்படுறீங்களா? ஏன் பார்லிமெண்ட்ல பேசினா வந்து உங்களை ஆள் இல்லாம ஆக்கி விட்டுருவாங்கன்னு பயப்படுறீங்களா? ஃபுல் அப்போஸ் ஆவாங்க மேடம். அவங்க கிட்ட இருக்கிற அவரோட சொந்த பார்ட்டி பீப்புளே அப்போஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பேசினாருன்னா யாருக்குமே பிடிக்காது. இதெல்லாம் வெளியில போய் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எங்க காசு வாங்குறாரோ ஜார்ஜ் சரோஸ் அவங்க கிட்ட காசு வாங்குறாரோ அங்க மட்டும் தான் பேச முடியும். இங்க வந்து பேச சொல்லுங்க, நம்ம நாட்டுக்கு பத்தி தானே பேசுறாரு, இங்க வந்து பேசுங்க. எனக்கு இது ப்ராப்ளம் இருக்கு இதுன்னு பேச சொல்லுங்க, கம்யூனிட்டியில வந்து பேச சொல்லுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறார், பயப்படுறாரா? அதை தான் நான் கேள்வி கேட்கிறேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு அஜெண்டா ஓரியன்ட் பாலிடிக்ஸ் பண்றாரு ராகுல் காந்தி அவர்கள்.
அவர்கிட்ட இருக்கிற மோட்டிவ் என்னன்னா ஆன்டி நேஷனல் மோட்டிவ். இவரோட ரெண்டே ரெண்டு தான் இவங்களுக்கு, இந்த செப்பரேட்டிசம் அண்ட் ஃபண்டமெண்டலிஸ்ட். இதை தாண்டி ஒரு இதை வந்து நியூவே கிடையாது மேடம். இதுதான் அவங்களோட மோட்டிவ்.
ஆக்சுவலா இது ம் ராகுல் காந்தி பண்றது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் போய் பேசியிருக்காரு. அப்பவும் அகைன்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப இருக்கும் இங்க இருக்க ஆளும் கட்சியா இருக்கட்டும், அதாவது பாஜக தான். அந்த கட்சி ஏன் இதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கல?
ஏன்னா நீங்க ஒண்ணு நினைச்சு பாருங்க, நான் வந்து பிஜேபியில சப்போர்ட்டரா இருக்கேன், நான் பிஜேபியில ஒரு மெம்பரா இருக்கேன், பிஜேபியில ஃபங்க்ஷன். ஆனா நான் ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன், எனக்கு பர்சனல் என்னோட ஒப்பீனியனா கேட்டீங்கன்னா, ஆஸ் எ ஹியூமன் ராகுலோட ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா, I would be the first person to squash a case, file a case against him and bring him to justice, because he's spreading false narratives about India. But நீங்க ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரில பாத்தீங்கன்னா everyone has to have a right to speak. நான் சொல்றேன் நீ பேசு, ஆனா இங்க வந்து தைரியமா பேசு. ஏன்னா அமெரிக்கால நீங்க என்ன வேணா பேசலாம், ஏன்னா அதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்டோட லா. அதே தான் இந்தியா இன்னைக்கு டெமோக்ராட்டிக் கண்ட்ரில we have to give them, otherwise we will become like a dictator China. இன்னைக்கு சைனால நான் போயிட்டு ஏதாவது பேசினேன்னா என்ன உள்ள போட்டுருவாங்க. நான் இன்னைக்கு இந்த வீடு காலி பண்ணணும்னா அவன் சொன்னான்னா, கவர்மெண்ட் சொன்னா நான் காலி பண்ணணும்.
ஆமா சார், நமக்கு இங்க ஸ்பீக்கிங் ரைட்ஸ் இருக்கு. பட் what we are ஸ்பீக்கிங்கிறத நீங்க சொன்ன மாதிரி தவறா அப்போ அவர் பேசுறாரு அப்படின்னா உங்க சைட்ல அவ்வளோ எஸ் எடுக்கணும் இல்லையா?
கரெக்ட், கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆல்ரெடி ஃபைல் டிஃபர்மேஷன் நிறைய ஃபைல் பண்ணிட்டாங்க. அது நான் நேத்து கூட பார்த்தேன்.
ஆனா அதுக்கு எந்த ஒரு பெருசா எதுவும் ரிசல்ட் பார்க்க முடியல.
இல்ல இல்ல இனிமேல இருந்து whether his they will watch his motive. அவரோட மோட்டிவ் வந்து ஆல்ரெடி தப்பா தான் இருக்கு. அண்ட் அந்த ரிமார்க்ஸ் எப்படின்னு பார்த்து the legal action will be definitely taken, that is on the other hand. But நான் என்ன சொல்றேன்னா, அந்த தைரியம் உங்களால அங்க பேச முடியுது, அவ்வளோ இது இருக்குன்னா இங்க வந்து பேசுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க நான் கேட்கறேன். ஏன் அங்க ஃபண்ட் கொடுக்குறவன்ட்ட மட்டும் பேசுறீங்க? அங்க யார் உங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறா? அப்ப நீங்க பண்ண மோட்டிவ் மேடம், எலெக்ஷன் முடிஞ்சோடனே பாத்தீங்களா இல்லையா, இவங்க இவங்க பண்ண ஃபேக் மோட்டிவ் என்ன நரேட்டிவ் செட் பண்ணியிருந்தாங்க. உமனுக்குலாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன். எவ்வளவு பேர் காங்கிரஸோட ஆஃபீஸ் வெளியில நின்றுட்டு இருந்தாங்க இந்த டோக்கன் கொடுத்து ஏமாத்துறது. அதை மீறி அவங்க வந்து இதா பண்ண முடியும். ஏன்னு சொல்றேன்னா, இவங்க வந்து ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ற மோட்டிவ்னு இவங்க எல்லாருக்குமே தெரியும், பப்ளிக்குக்கும் தெரியும். ஸோ அதனால ஆக்ஷன் எடுக்கிறது it will be definitely taken, number one. But number two, நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, ஒரு காமன் சிட்டிசனா என்ன எதிர்பார்ப்பேன்னா, இந்த மாதிரி ஆளுங்க ஃபால்ஸ் நரேட்டிவ் செட் பண்றவங்கள they should be brought before justice, given them hard punishment. ஏன்னா நீ தப்பு நடந்திருந்தா தப்பு, தப்பு நடக்காம ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா நாளைக்கு அதர் கண்ட்ரிஸ் என்ன நினைப்பாங்க? I definitely I don't care about other countries, but ஆனா அதர் கண்ட்ரிஸ் நம்ம இன்னைக்கு அந்த லெவல்ல இருக்கும்போது we are growing, we are we are on the verge of a developed country. அந்த லெவல்ல இருக்கோம். We are on the developing path, we are on the verge of a developed country.
ஆனா அவர் அங்க போய் என்ன சொல்றாருன்னா, இந்தியா is an unemployment கண்ட்ரியா இருக்கு, ஆனா சைனா is employed அப்படின்னு.
சைனால நான் ஒரு வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. சைனால how many Chinese people are going to என்னது யூஎஸ் த்ரூ இல்லீகல் பார்டர் இது காட்டுறேன். Every day every day Chinese people are entering. And அந்த வீடியோல சொல்றாங்க they are paying so much money. சைனால எம்ப்ளாய்மெண்ட் இல்ல, they are not, inflation is so ஹையா. ஏன்னா ரியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வராது சைனால. இருந்து. எனக்கு ஒரு வெப்சைட்ல காட்டுங்க ரியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவனோடது அவனோட ரியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸே கிடையாது. கோவிட்ல இருந்து அவனோட எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸுமே அவன் ரியல் கிடையாது. So China unemployment is higher. அவர் தெரியாத தெரியுமா தப்பான ஃபேக்ட்ஸ் எல்லாம் போடுறாரு. அதுதான் பெரிய முட்டாள்தனம். அவன் கொடுக்குற அவர் கொடுக்குற ஃபேக்ட்ஸ் எல்லாமே, ராகுல் காந்தி கொடுக்குற அவருக்கு கொடுக்குற ஃபேக்ட்ஸ் எல்லாமே தப்பான ஃபேக்ட்ஸ். ஏன்னா சைனால இருக்கிற அன்எம்ப்ளாய்மெண்ட் படி இல்லீகல் மைக்ரன்ஸ் பார்டர் கிராஸ் பண்ணி யூஎஸ்ல போயிட்டு என்டர் ஆகுறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? அங்க எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் இல்ல, என்னால அஃபோர்ட் பண்ண முடியல ஹவுசிங். ஷாங்காய் பீஜிங்ல நீங்க சொல்லுங்க மேடம், எவ்வளவு பேர் வந்து ஷாங்காய் மெயின் பீஜிங்ல இருந்து சிட்டி தாண்டி வெளியில போய் தள்ளுற- தள்ளுறாங்க தங்குறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியல. ஏன் அஃபோர்ட் பண்ண முடியல? Cost of living has gone up, jobs இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி unemployment rate is still higher. நான் திருப்பி சேலஞ்ச் பண்ணுவேன், we are the least in unemployment rate when compared to China, because I can guarantee you China's facts are not right. They are not real stats. Plus or minus இருக்கலாம் ஏதோ ஒரு ஸ்டாட்ல, but they are not right. I am guaranteeing you that. அதனால ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாதிரி சொல்றது unemployment rate in India is very high, அதெல்லாம் போய் மேடம் அஞ்சாயிரம் தேவைப்பட்ட மிலிட்டன்ஸோட அந்த ஸ்கீம்ல, நம்மளோட அந்த அக்னிபத் ஸ்கீம்ல அக்னிபத் ஐம்பதாயிரம் பேர் எடுக்கிறோம், அஞ்சு லட்சம் பேர் எடுக்கிறோம். ஏன் எடுக்கிறோம்? ஜாப்ஸ் கிரியேட் பண்றதுக்கு எடுக்கிறோம். அதெல்லாம் வந்து அந்த மாதிரி யார் மேடம் யோசிச்சிருக்கா இன்னைக்கு வரைக்கும்? காங்கிரஸ் என்னதான் பண்ணிருக்காங்க சொல்லுங்க. காங்கிரஸ் டைம்ல unemployment rate was more than four percent or five percent. இன்னைக்கு unemployment rate is less than two percent. அப்ப என்ன சொல்லுவார் அவர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துட்டு? இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஏதோ ஒரு நைட் இந்த இன்டர்வியூவரே சிரிச்சிட்டாரு, இதுக்கு மேல என்ன அசிங்கம் அவருக்கு? இந்திய அலையன்ஸோட ஃபுல் ஃபார்ம் என்ன ஏன்னு கேட்டார். இதை விட என்ன அசிங்கம் அவருக்கு? அலையன்ஸ் சொல்றதுக்கு அவருக்கு அவருக்கு அவர் வாயிலே சொல்ல வரல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அலையன்ஸ் இன்னைக்கு பேருக்கு ஒரு அலையன்ஸ் தான். அவங்க இந்தியா இந்திய அலையன்ஸ் கிடையாது, இந்தியா அலையன்ஸ் தான். அந்த இன்டர்வியூவே சிரிக்கிறாருன்னா அப்போ வந்து is a joker, அவ்வளவுதான். நான் இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? அதனால I don't consider all these aspects of ராகுல் காந்தி. நம்ம மெயினா கன்சிடர் பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு ஆன்டி நேஷனலிஸ்ட் ஒரு தப்பான இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்றான் அப்படின்னா இந்தியாவில் வந்து பேசு, action should be taken, legal action should be taken. உனக்கு you as a leader of opposition you have every right to oppose, you have every right to ஒரு ஒரு திட்டத்தை அப்போஸ் பண்றதுக்கு you have every right. I am ready, you criticise, I want criticism, that is an healthy டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. கிரிட்டிசிசம் வேணும், but the criticism should be ethical, the criticism should be right. சும்மா ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் ஒரு ஃபால்ஸ் கிரிட்டிசிசம் கொடுக்கறது for the name sake of it is only Congress. That is why they are not in power till now and they will never be in power. I am very clear. அதுதான் சொல்ல வரேன்.
அதே மாதிரி சாம் பிட்ரோடா சொல்றாரு, இங்க இருக்கிற பாஜக பல கோடி செலவு பண்ணி ராகுல் காந்தி அவர்கள் பப்பு அப்படின்றத ப்ரொஜெக்ட் பண்ண பார்த்தாங்க. But he is not a Pappu, he has a vision அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க. அந்த மேனிஃபெஸ்டோல விஷனை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருக்கலாம். எங்க எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாங்க? சுவிஸ்ல இருந்தா ஏதோ ஒரு ரிவர், இட்டலில இருந்து ஒரு ரிவர் எடுத்துட்டு வந்து மேனிஃபெஸ்டோல இந்த விஷன் இருக்கிறவனா போடுவான். இதை நம்ம மோடி அவர்கள் என்ன போட்டிருந்தாரு? ஜம்மு காஷ்மீர் எப்படி டெவலப் பண்ணணும், ஸ்ரீநகர் எப்படி டெவலப் பண்ணணும், அங்க எக்கானமி எப்படி கொண்டு வரணும், யூபியில என்ன டெவலப் பண்ணணும், பீகார் எப்படி டெவலப் பண்ணணும், ஆந்திர பிரதேஷ் எப்படி டெவலப் பண்ணணும், அந்த போட்டோஸ் எடுத்து தான் நாங்க மேனிஃபெஸ்டோல போடுவோம். நான் என்ன இட்டலில இருந்து கொண்டு வந்த ரிவரா போடுவேன்? அப்ப அவர் மீனிங் என்ன? விஷன் இல்லாதவன் தான் இப்படி போடுவான். விஷன் இருக்கிறோம் சாம் பிட்ரோடாக்கு விஷன் இருக்கா மேடம்? அவெல்லாம் பேசுறான் பாத்தீங்களா, வெளியில இருந்துட்டு பேசுறான். He has every right to talk, I am not denying that. பேசும்போது ரைட்டா பேசணும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரீசனபிளா பேசணும். அதை தான் நான் சொல்ல வரேன் திருப்பி திருப்பி. ராகுல் காந்தி அவர்கள் விஷன் இருந்திருந்தார், விஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா ஏன் பவருக்கு வரல? ஏன் மக்கள் வந்து அவர் மேல நம்பிக்கை கொடுக்கல? அதுக்கு ஏதாவது ரீசன் கொடுப்பாரா? இல்ல காசு கம்மியா இருக்குன்னு சொல்லுவாரா? அவங்க தான் காசு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்களே அங்க வெஸ்ட்ல இருந்து சோரோஸ் குரூப். ரெண்டாவது அவங்களோட பிளான் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
அந்த என்ன பிளான், அதானி மாதிரி ஃபர்ஸ்ட் இதுல வந்து இவனுங்க வந்து இது பண்ணாங்க. ரெண்டாவது அட்டம் ஃபெயில் ஆயிடுச்சு, அவங்களோட ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சோரோசோட அட்டம் ஏன் ஃபெயில் ஆயிடுச்சு? அவங்க short selling, they are completely short selling company. So they want to make profits on that by creating false narrative. The motive didn't work. First time motive நம்புறாங்க, even though that was wrong. Supreme கோர்ட்டுக்கு போச்சு. What did the Supreme Court say? They could not find any proof on that. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, they are trying to create anti anti-national narratives, and all these have been a backlash for them lately. Hence it has become a biggest joker of the country today. அதுதான் நான் சொல்ல வருவேன்.
நீங்க விஷன் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா மக்கள் போன தேர்தலை விட இந்த தேர்தல்ல காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுத்திருக்காங்க. அஹ் இது ஒரு லெசன் நம்பரா இருந்தாலும் போன இதை விட அவங்களுக்கு அதிகமான சீட் கொடுத்திருக்காங்க. அண்ட் பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி கர்ஜிக்கிறார் அப்படின்ட்டு சொல்றாங்க.
நாட் ஒரு சிங்கிள் செஷன் ஆஃப் பார்லிமெண்ட்ல, லாஸ்ட் செஷன்ல, not a single செஷன்ல வந்து he has spoken something beneficial for the society.
ம்.
ஒரு திட்டத்தை அப்போஸ் பண்ணோம்னா you have to say the pros and cons. ஒரு பேருக்கு அப்போஸ் பண்றது கிடையாது. And all his speeches in the parliament were nothing related to developing or suggestion for a societal benefit. அது எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் அவர் பண்ணதில்லை. ஸோ இதுல என்ன விஷயம் இருக்குன்னு ஒரு லீடரா நான் என்ன பண்ணுவேன், நான் அப்போசிஷன்லேயே இருக்கேன் மேடம். இன்னைக்கு நான் தமிழ்நாடுல அப்போசிஷன்ல இருக்கேன். நான் என்ன சொல்லுவேன், சார் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க, இதுல இது பெனிஃபிட் ஆகாது, இதை மாடிஃபிகேட் மாடிஃபிகேஷன் இப்படி பண்ணா other other groups will also benefit அப்படின்னு சொல்றது தான் என்னோட ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷனா என்னோடது. இன்னி வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க? என்ன என்ன இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு வரைக்கும் எனி பெனிஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா? No, is a useless character இந்த பார்லிமெண்ட் டெஃபினெட்லி. ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருந்தா there are lot of, நான் திருப்பி சொல்றேன், I don't oppose everyone. There are much better opposition லீடர்ஸ்ல அப்போசிஷன்ல there are very good leaders that I still I am proud of or I I consider them as my mentors because they give valid points. That is more important in a democratic country. I am not saying opposition வந்து சும்மா டம்மியா இருக்கணும்னு சொல்லல. அப்போசிஷன் அப்போஸ் பண்றதுக்கு தான் இருக்கு, பட் வேலிட் பாயிண்ட்ஸோட அப்போஸ் பண்ணணும். அதுதான் முக்கியம். இன்னைக்கு திட்டத்தில் ஏதாவது ஒரு தமிழ்நாடுல இருக்கிற எம்பி சொல்லுங்க, கரெக்டா அப்போஸ் பண்ணியிருக்காங்களா? லாஜிக்கா என்ன பேசினாரு என்ன பேசினார் தயாநிதி மாறன் அவர்கள்?
கனிமொழி அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள், ஆர் ராசா அவர்கள்.
இன்னைக்கு வரைக்கும் அவர் ஏதாவது சொல்லியிருக்காரா? At least I will applaud being a B J P member, I will applaud as a ஹியூமனா நான் சொல்லுவேன் தவிர பிஜேபியை விட்டுருங்க.
ம்.
ஆஸ் அ காமன் சிட்டிசனா I will applaud Wilson because he wanted to privatise the Chennai airport.
ம்.
நான் அதுதான் சொல்லுவேன், I want to privatise the Chennai airport, let the more traffic come, அப்பதான் எக்கானமி க்ரோ ஆகும். அதை அட்லீஸ்ட் அவரு அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட வாய்ஸ் அதுல இருந்திருக்கு, அதை நான் சப்போர்ட் பண்ணுவேன். But that is a different issue as a common citizen. But Dayanidhi Maran அவர்களாகட்டும், கனிமொழி அவர்களாகட்டும், Kanimozhi has definitely given some good points in a lot of sessions in the last couple of years. அதில் நான் அப்போஸ் பண்ண மாட்டேன் உமன் ரைட்ஸ்லாம். பட் நான் என்ன சொல்லுவேன், கனிமொழி அவர்கள் உமன் அந்த பில் பாஸ் ஆகும்போது கூட காங்கிரஸ் டைம்ல she never pressurised அந்த பில் பாஸ் ஆக.
ம்.
ஏன் பண்ணல? Because it is politics.
ம்ஹும்.
So எல்லாமே இவங்க ஒரு பாலிடிக்ஸ் எப்படி கேம் ஆடணுமோ அவங்களுக்கு வேண்டி பண்ணிக்கிறாங்க, பெனிஃபிட்டுக்கு வேண்டி. ஆனா மக்கள் பெனிஃபிட்டை பாக்குறது. ஆனா பிஜேபி அப்படி கிடையாது. பிஜேபியோட கான்செப்ட் ஏன் வந்து what will benefit the society, what will benefit the mass population அப்படின்னு தான் பார்க்குறது தான் பிஜேபி. ஸோ அதனால என்னைக்குமே நான் திருப்பி திருப்பி எண்ட்லேயே அதான் சொல்றேன், let a live debate between ராகுல் காந்தி அண்ட் நரேந்திர மோடி அவர்கள் வை- வைங்க. யார் வந்து எந்த மக் மக்கள் மொத்த ஒன் ஃபார்ட்டி க்ரோர் மக்கள் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணி பாருங்க, யார் யாருக்கு சப்போர்ட் பண்றா, யார் பாயிண்டோட பேசுறான்னு பாருங்க, யார் டெவலப் பண்ணியிருக்கா, பத்து வருஷத்துல என் டெவலப்மெண்ட் என்ன, அறுபது வருஷத்துல நீங்க என்ன டெவலப் பண்ணீங்க, அதே மாதிரி நீங்க இண்டிபெண்டன்ஸ் பண்ணீங்க, நீங்க எல்லாம் பேசுறீங்க இதை பத்தி, டெமோக்ரஸி is in danger, இதெல்லாம் அப்பெல்லாம் பேசுறதுக்கு யாரும் பேசல, அது சொந்த ஃபேமிலி தானே, அப்ப ஏன் பேசல? These are all baseless facts. நான் சொல்றது அஹ், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். But these are all anti national movements. ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணி இந்தியாவை வந்து ப்ரொஜெக்ட் பண்ற ஒரு மோட்டிவ் தான் இவங்க ட்ரை பண்றாங்க, which is going to become a biggest failure and it is already a failure. அதை தான் நான் சொல்றேன் திருப்பி.